நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்கை ஒழிப்போம். கோயம்புத்தூரிலே மூணு குண்டர்கள், ரவுடிகள். அந்த ரவுடிகள் வேற யாரும் இருக்க முடியாது, திமுகவை சார்ந்த ரவுடிகள் தான் என்று சொல்ல வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. அந்த பெண்ணை பார்க்கின்ற போது உடல் உடலில் ஒரு துணி கூட இல்லாமல் அந்த என்னோட சகோதரி அந்த இடத்திலே கிடக்கிறார். இப்படி ஒரு அவல நிலையெல்லாம் திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமை எவ்வளவு பெரிய கொடுமை, நூறு தூக்கு மேடைக்கு சமமான கொடுமை. ஏறக்குறைய பத்து மாதத்தில் கூட ஏறக்குறைய தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கிறது, கற்பழிப்புகள் நடந்திருக்கிறது. எத்தனை குடும்பங்கள் தெருவில் தவிக்கிறது தெரியுமா? இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கமே இருக்காது. போன பொங்கலுக்கு பார்த்தா ஆயிரம் ரூபாய் பணம் இல்லை, எங்க போச்சு? குடும்பத்தில் சம்சார பிரச்சனையை விட தமிழகத்தில் மின்சார பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது மு க ஸ்டாலின் ஆட்சியில். வருங்கால இந்தியா, வருங்கால தமிழ்நாடு அப்படி அப்புறம் மாணவ செல்வங்களை கட்டுப்பட்டு விட்டது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. வெக்கமா இருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தூக்கி எறிய வேண்டும். இதற்கெல்லாம் மிக விரைவாக சரியான பாடத்தை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக இவர்கள் பாடம் கற்பிக்கும்.
மக்களுக்கான ஆட்சியை கொண்டு வருவதே என்னோட லட்சியம்.